வா, தூக்கினா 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 தூக்கினா. அதுக்கே அது போ.
வயிறு எடுக்கும்பா.
போ போ போ, நீ வலை போட்டு அப்படி சேர்த்துக்கிறேன். போ போ.
தான் எல்லாம் பார்த்துங்க.
போ போ. சரியா நமக்கு 50 கிலோ மீன் மாட்டிச்சு.
எல்லாம் வந்துக்குதுப்பா.
புல்லு கண்டா, புல்லு கண்டா, எல்லாம் புல்லு கண்டா, எல்லாம் ரோகு, ஒரே புல்லு கண்டை தான். போடு போடு போடு, பரிசு.
எதிர்பார்த்ததோட அதிகமாக இருக்குது சைஸ்.
ஆ ஆ, சரியான மீன். அடியா ஒரு விளையாடியா.
போடு போடு, எட்டு லைக் பண்ணு.
ஏன்னா நம்ம வந்து 3 பேரும் வலை போடுறோம், அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுக்க ஆள் இல்லை. 2 பேரும் மீன் கேட்டுறாங்க, பரிசல் ஓட்டுறது ஆள், அதெல்லாம் ஆள் இல்லாத பற்றாக்குறை எல்லாம் எல்லோரும் வேலை செய்கிற ஆள், அதெல்லாம் கொஞ்சம் சிரமம். இப்போ இந்த வலை போடும்போது காமிக்கிறேன் பாருங்க எப்படி வலையை முதல்ல லூசு இது நான் சுருக்கம் வேணாம், இது சுருக்கம் வேண்டாம் இது. ஆ, இப்படி போடு, இப்படி போடு. அடுத்த கரை ஒட்டில் போடு, கரை ஒட்டில் மீன் இருக்குது. அதான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் துள்ளாது. ஆ, அதான் நம்ம நேரம். இப்போ எவ்வளோ மீன் வலையில் துள்ளிங்க, இந்த 10 மூலியாக இருக்கும். இப்போ தான் ஒன்று, இப்போ தான் மூச்சு விட்டுருது வெளியே.
அழகா தூக்கி நிற்க வைக்கிறீங்க, வெறும் நிற்க வைக்கிறீங்க.
நல்லா சைஸாக வரத பாரு, பாரு அங்கே இருக்கிறத பாரு. ஆ இருக்குதா? ஒன்றும் இல்லையா? இதோ இது பாரு, கொஞ்சம் சைஸ் கம்மியாக தான். மீன் கம்மியாக தான், ரொம்ப ரொம்ப இல்லை. அந்த வலையில் மாட்டின மாதிரி இல்லை, நம்ம வலையில் சரியான மீன் மாட்டுச்சே. இல்லை.